என்னங்க கிரிக்கெட் வீரருக்கு வைக்கிறாங்கல்ல மினிமம் ரேட்டு, ஒரு ஒரு விளையாட்டு வீரனுக்கு கூட குறைஞ்சபட்ச விலை இருக்குங்கும் போது விளை பொருளை தயாரித்து கொடுக்கிற விவசாயிக்கு குறைஞ்சபட்ச விலை. யாருக்கு உங்களால பயன்? அவங்களால பயன் பெற்ற பெரும் பெரும் பணக்காரர்கள் அவங்களுக்கெல்லாம் கடனை தள்ளுபடி பண்ணுவாங்க. யாரு? நம்ம அம்மையார் நிதித்துறை அமைச்சர், நிதி அமைச்சர் ரொம்ப அன்பா பேசுவாங்க. மேலே வந்து சொல்லுங்க. அவர் மேலே வந்து சொல்றாரு, இவர் தாங்க எனக்கு கடன் இல்லைன்னாரு. அந்த மேனேஜரை காமிச்சு. இதுதான் அவங்களுடைய அன்பான டோன். குறைஞ்ச கடன் தான் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம், அதை கொஞ்சம் தள்ளுபடி பண்ணுங்கன்னா முடியாதுங்க. மற்றவங்க போடுற பிச்சை காசுல நம்ம வாழக்கூடாது. எது பிச்சை காசு? இதெல்லாம் மக்கள் காசு. ஏங்க வெங்காயம் பூண்டு சாப்பிடலன்னா செத்தா போயிடுவாங்கன்னு கேட்டாங்க நிதி அமைச்சர். நீங்க சாப்பிட மாட்டீங்க, உங்களுக்கு நெய் போதும், பருப்பு போதும், எல்லாரும் அப்படி சாப்பிட முடியுமா? இந்த வெங்காயம் பூண்டு சாப்பிடாட்டி செத்து போயிடுவாங்களான்னு கேட்கறத ஒரு ஆட்சியிலிருந்து ஒரு நிதியமைச்சர் கேட்குறாங்கன்னா அங்க ஆரம்பிக்கணும் நம்முடைய தேர்தல் புரட்சி. இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்குங்க, காரணம் நிறைய இருக்கு. நாம் சொன்னதை செய்து காட்ட வேண்டிய பொறுப்புல இருக்கிறவர்கள். நம்ம என்ன bjp சங்கிங்களா? பதினஞ்சு லட்சம் கொடுப்பேன்னு எப்பங்க சொன்னாருன்னு கேட்கிறானுங்க வெக்கம் இல்லாம.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
குடியானவர்கள், விவசாயிகள் டெல்லியில நூறு கணக்கான நாளா போராடினாங்களே, எதுக்கு போராடினாங்க? நாங்க கோதுமை விளைவிக்கிறோம், நிறைய பேர் பஞ்சாப்காரங்க, நாங்க கோதுமை பயிரிடுறோம், நெல் பயிரிடுறோம், கரும்பு பயிரிடுறோம், இன்னும் எல்லாத்தையும் பயிரிடுறோம். கம்மியா விளையும் போது விலை நல்லா கிடைக்கும். கம்மியா விளைஞ்சா, அதிகமா விளைஞ்சா தக்காளியே அதிகமா வந்தா என்ன ஆகுது? கிலோ ஒரு ரூபா. விவசாயி என்ன பண்றாரு தெரியுங்களா? கோபத்துல தக்காளியை கொண்டாந்து நடு ரோட்ல கொட்டிட்டு போறாங்க. ஏன் லாரி ஏற்றிட்டு போகட்டும், வயிறு எரியுதுன்னு. ஏன் அதிகமாக விளைஞ்சா அது பத்து ரூபா கொடுத்து வாங்கக்கூடாதா? ஒரு ரூபாய்க்கு கொடுங்க. இதுதான் மக்களுடைய மனநிலை. அரசாங்கம் எப்படி இருக்கணும்? அந்த பொருளை அவங்க விலை கொடுத்து வாங்கணும்.
அப்ப எவ்வளவு விலை வைக்கணும்? குறைஞ்சபட்ச விலை வைங்க. என்னங்க கிரிக்கெட் வீரருக்கு வைக்கிறாங்கல்ல மினிமம் ரேட்டு, கிரிக்கெட் விளையாடுற வீரருக்கு அவர் கஷ்டப்பட்டு தான் ஆடுறாரு. ஒரு ஒரு விளையாட்டு வீரனுக்கு கூட குறைஞ்சபட்ச விலை இருக்குங்கும் போது விளை பொருளை தயாரித்து கொடுக்கிற விவசாயிக்கு குறைஞ்சபட்ச விலை, அதிகமாக விளைஞ்சாலும் குறைஞ்சு விளைஞ்சாலும் எங்களுக்கு இந்த பாதுகாப்பு அரசாங்கம் கொடுக்கணும்னு கேட்க விவசாயிகளுக்கு உரிமை இல்லையா? அவங்கள அப்படி டெல்லியில அந்த கொட்டுற வெய்ய வெய் அந்த கொ கொளுத்துற வெயில்லையும் கொட்டுற பனியிலையும் காஞ்சி கிடக்க விட்டீங்க. யாருக்கு உங்களால பயன்? அது இருக்கு ஒரு பட்டியல். அவங்களால பயன் பெற்ற பெரும் பெரும் பணக்காரர்கள் அவங்களுக்கெல்லாம் கடனை தள்ளுபடி பண்ணுவாங்க. யாரு? நம்ம அம்மையார் நிதித்துறை அமைச்சர், நிதி அமைச்சர் ரொம்ப அன்பா பேசுவாங்க. ஞாபகம் இருக்குங்களா? தெரியுதுல்ல? அடையாளம் சொல்லவே வேண்டாம். அப்படியே ரொம்ப கனிவாக பேசுவாங்க. என்னப்பா பேங்க்ல கடனே கொடுக்கறது இல்லைங்கன்றாரு. யார் அவரு? மேலே வாங்க, மேலே வந்து சொல்லுங்க. அவர் மேலே வந்து சொல்கிறாரு, இவர் தாங்க எனக்கு கடன் இல்லைன்னாரு. அந்த மேனேஜரை காமிச்சு. இதுதான் அவங்களுடைய அன்பான டோன். அவங்க அறிவிக்கிறாங்க, நாலாயிரம் கோடி, ஏழாயிரம் கோடி, ஆறாயிரம் கோடி ரத்து. யாருக்கு? தொழில் அதிபர்களுக்கு. அது சொல்கிறாங்க, ஐயோ தப்பா சொல்கிறாங்க. என்னது தப்பு? அது ரத்து பண்ணலையாமா, கடனை ரத்து பண்ணலையா, அது வாரா கடன் அறிவிச்சாங்களா. நான் பெர்ஃபார்மிங் அசெட் அப்படின்னா என்ன அர்த்தம்? வாரா கடன் வரும், ஆனா வராது. இதுக்கு பேரு வாரா கடன். ரத்துன்னு சொன்னா நேரடி, வாரா கடன்னா அவங்க சொத்தை வித்து இவங்க எடுப்பாங்களா? இவங்க எடுக்கிற அளவுக்கு அவங்க சொத்து வச்சிருப்பாங்க பாருங்க அங்க. அதை எங்கெங்க என்னென்ன பேர்ல வச்சிருப்பாங்கன்னு அவங்களுக்கும் தெரியும், இவங்களுக்கும் தெரியும். அதெல்லாம் வாரா கடனை அறிவிச்சவங்க இந்த சாதாரண ஏழை மக்கள் அவங்க பையனை பொண்ணை படிக்க வைக்கிறதுக்கு கல்வி கடன் வாங்குறாங்க. எப்படியாவது எங்க பையன் ஒரு இன்ஜினியரிங் படிச்சா போதுங்க, அவன் எப்படியோ பொழைச்சிக்குவாங்க அப்படின்னு தான் படிக்க வைக்கிறாங்க. ஆனால் என்னாச்சு, இன்னைக்கு வருஷத்துக்கு ஆண்டுக்கு ரெண்டரை லட்சம் சம்பளம் அப்படின்னு சேர்றான். ஆண்டுக்கு ரெண்டரை லட்சம் சம்பளம்னா மாசத்துக்கு எவ்வளவுங்க? இந்த சம்பளத்தை வாங்கி அந்த பையன் குடும்பத்துக்கும் உதவி செய்யணும், அந்த பொண்ணு குடும்பத்துக்கு உதவி செய்யணும், கடனையும் கட்டணும். இதில் ரொம்ப பாடுபடுறாங்க. அந்த கல்வி கடன் மட்டும்தான் லோனு. அவங்க போக வர செலவு, சாப்பாட்டு செலவு, துணிமணி செலவு, புத்தக செலவு, இதெல்லாம் யார் கொடுப்பா? அதையும் கடன் வாங்கி தான் அந்த குடும்பம் படிக்க வைக்குது. இப்போ வந்த உடனே அந்த பையனால் சம்மா அதை கட்ட முடியல, லோன் கட்ட முடியல, குறைஞ்ச கடன் தான் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம், அதை கொஞ்சம் தள்ளுபடி பண்ணுங்கன்னா முடியாதுங்க.
மற்றவங்க போடுற பிச்சை காசுல நம்ம வாழக்கூடாது. எது பிச்சை காசு? இதெல்லாம் மக்கள் காசு, எதுவும் பிச்சை காசு கிடையாது. மக்கள் காசை தான் மக்களுக்கு திருப்பி கொடுக்குது அரசாங்கம், யாருடையதும் இல்லை. இதுக்கு மேலே வெங்காயம் விலை ஏறி போச்சு, பூண்டு விலை ஏறி போச்சு. நீங்கள் நிதியமைச்சராச்சே என்ன சொல்கிறீங்கன்னா, நாங்கள் அதெல்லாம் சாப்பிட்றது இல்லைங்க, அதனால் எனக்கு விலை தெரியாது அப்படின்ட்டாங்க. அவ்வளோதானா? உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டீங்களே, நாங்கள் சாப்பிட்றோமேண்ணா. ஏங்க வெங்காயம் பூண்டு சாப்பிடலன்னா செத்தா போயிடுவாங்கன்னு கேட்டாங்க நிதி அமைச்சர். வெங்காயம் பூண்டு வந்து அடிப்படை உணவு நம்மளுக்கு, அது இல்லாமல் சமைக்க முடியாது தான், சாப்பிட முடியாது தான். நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, உங்களுக்கு நெய் போதும், பருப்பு போதும், எல்லாரும் அப்படி சாப்பிட முடியுமா? அப்போ மக்களை பற்றி நினைக்காத, கவலைப்படாத, மக்களை மக்களுடைய கஷ்டத்தை பற்றி கவலைப்படாத ஒரு ஆட்சி. இந்த மாதிரி தான் பிரான்ஸ் நாட்டில் ஒரு மன்னர் இருந்தார். ரொம்ப சர்வாதிகாரம், நம்ம நம்ம பிரதமர் மாதிரியேன்னு வச்சுக்கோங்க. அங்கே ஒரு அவங்க மனைவி இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. மக்கள் அப்படியே பசி பட்டினி கஷ்டம், எல்லாம் அரண்மனைக்கு வெளியில் வந்து சத்தம் போடுறாங்க. நம்ம விவசாயிகள் டெல்லியில் கூட்டின மாதிரி அரண்மனைக்கு வெளியில் வந்து கத்துறாங்க, பசிக்குது பசிக்குது பசிக்குது. மகாராணிங்களுக்கு இந்த சத்தத்தை கேட்டால் பிடிக்குமா? What noise அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சத்தம்? கூட இருக்க மந்திரி சொல்கிறாரு, எல்லாம் ஏழை ஜனங்க கத்துதுங்க. ஏன் கத்துறாங்க? பசிக்குதா, போய் சாப்பிட சொல்லு, பிரெட்டு சாப்பிட சொல்லு. பிரெட்டு கிடைக்கலையா? அங்கே சோறு மாதிரி அரிசி மாதிரி அதான் பிரெட்டு, பிரெட்டு கிடைக்கலையா அதான் கத்துறாங்க. அந்த அம்மா கோவம் வந்துச்சு, என்னையா நான்சென்ஸு, பிரெட்டு கிடைக்கலன்னா கேக் சாப்பிட சொல்லு. அதை கேட்டு தாங்க மக்களுக்கு வந்து கோபம். அந்த கோபத்தில் வந்தது தான் பிரெஞ்சு புரட்சி. அப்படி இந்த நாட்டில் இந்த வெங்காயம் பூண்டு சாப்பிடாட்டி செத்து போயிடுவாங்களான்னு கேட்குறத ஒரு ஆட்சியிலேருந்து ஒரு நிதியமைச்சர் கேட்குறாங்கன்னா அங்கே ஆரம்பிக்கணும் நம்முடைய தேர்தல் புரட்சி. இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்குங்க, காரணம் நிறைய இருக்கு. ஏன் bjp க்கு ஓட்டு போடக்கூடாது மட்டும் இல்லை, ஏன் அவங்கள படு படு மோசமாக படு பயங்கரமான தோல்வியை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பணும்? இன்னும் நிறைய இருக்கு. இது போதும், நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன்.
சரி, அவங்க ஒழிக்கப்படணும். தமிழ்நாட்டில் வந்து இதை நம்ம ரொம்ப சொல்ல வேண்டியதில்லை, ஆனால் நம்ம மற்றவங்களுக்கு சொல்லணும். இன்னைக்கு என்ன, ஏன் இப்போ இவ்வளோ சொல்கிறீங்க? நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப விழிப்பானவங்களாச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்தியாவில் பல பேர் இவங்களை நம்பி ஓட்டு போட்டாங்க. அப்பயே ஓட்டு போடாத மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இல்லை இந்த தடவை ஆட்சிக்கு வந்தா இன்னும் ஏதாவது செய்வாரு அப்படின்னு நினைச்சு இந்தியாவில் மற்ற மாநிலத்திலலாம் ஓட்டு போட்டாங்க. அப்பையும் ஏமாறாதவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். அப்போ ஒரு கேள்வி வரும்ல, அப்ப எதுக்குங்க நீங்க bjp யை பத்தி இவ்வளவு பேசுறீங்கன்னா, இன்னைக்கு அவங்க வந்து தம் கட்டி இறங்கி இருக்காங்க தமிழ்நாட்டில். ஒரு கை பார்த்துடுறது என்ன, நம்முடைய காங்கிரசினுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அந்த நாடாளுமன்றத்தில் நடுவுல நின்னு சொல்றாரு, நீங்க இந்தியாவை வெல்லலாம், உலகத்துல யாரை வேணா வெல்லலாம், ஆனா தமிழ்நாட்டு மக்கள் மனதை உங்களால் வெல்ல முடியாது. அது சொல்லிட்டார்ல, அது உறுத்துது. இல்லை எப்படியாவது குட்டிக்கரணம் அடிக்கலாமா, என்னென்னமோ பண்றாங்க. இங்க வந்து ராமேஸ்வரத்துக்கு போறாரு, பக்கெட் பக்கெட்டா தண்ணியை மொண்டு ஊத்துறாரு. என்ன பாவம் பண்ணீங்க, எதுக்கு இவ்வளவு ப பரிகாரம் பண்றீங்கன்னு மக்கள் பாக்குறாங்க. என்னங்க கொஞ்சம் நஞ்சம் இப்படி தெளிச்சுக்கிட்டுலாம் போகல, பக்கெட் பக்கெட்டா மொண்டு மொண்டு ஊத்திக்கிறாரு. விட்டா நம்ம நம்ம ஏழை கழை கூத்தாடி தோழர்கள் கஷ்டப்பட்ட தெருவில் போ போ பாடுபடுவாங்க, பார்த்துருக்கீங்கல்ல. கைத்து மேலே நடப்பாங்க, கம்பிக்குள்ளே விடுவாங்க, விட்டால் அதெல்லாம் கூட செஞ்சு காமிப்பாங்க போல இருக்கு. ஆனால் அது அவ்வளவு முயற்சியில் என்ன பண்ணுறாங்கன்னா பூரா இப்போ வாட்ஸ்அப்புக்குள்ளே பூந்துருக்காங்க. மோடி என்ன செய்கிறார் தெரியுமா, அதை தெரியுமா, இதை தெரியுமா. இதில் கொரோனா வந்தால் நம்ம கொஞ்சம் பத்திரமா இருந்தால் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், வேக்சின் போடணும்னு இருக்குல்ல. அது மாதிரி சில பேருக்கு வாட்ஸ்அப்பையே பார்த்து பார்த்து ஒரு மயக்கம் வரும், ஒரு வைரஸ் வரும். அதுக்கு ஒரு தடுப்பூசி போட்டு வைக்கணுங்கிறதுக்கு தான் நம்ம இதெல்லாம் சொல்கிறோம். அதனால் உங்கள் நண்பர்களோ உங்கள் வாட்ஸ்அப் குழு வதந்திகளோ இந்த மாதிரி பரப்புனா அதுக்கான பதிலை கொடுத்து அவங்களுக்கு தடுப்பூசி போடுங்க, அவங்கள தெளிவுபடுத்துங்கன்னு சொல்கிறதுக்காக தான். சரி, இவங்க வேண்டாம், நம்ம யாருக்கு ஓட்டு போட போகிறோம், நம்ம யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதல்வர் மரியாதைக்குரிய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்திருக்கிற இந்த முயற்சி இந்தியா கூட்டணி. இந்த இந்தியா கூட்டணியில இத்த பல காலம் வந்து நம்முடைய கொள்கைகளுக்கு நேர் எதிர் நிலைப்பாடு கொண்டிருந்ததான் காங்கிரஸ் கூட்டணியே இருந்திருக்கு. ஆனா கொள்கை அளவில் நம்ம கருத்துக்களை காங்கிரஸ் வந்து ஏற்றுக்கொண்டது இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த காலகட்ட மாறுதல்ல திராவிட இயக்கம் என்ன சொல்கிறதோ அது மக்களுக்கு நன்மை பயக்கும், இதை நாங்கள் இந்தியா முழுக்க எடுத்து செல்வோம்னு ராகுல் காந்தி அவர்கள் அறிவிக்கிறார். பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற திட்டத்தை பத்தி சொன்னாங்க இல்லையா, அதனுடைய வளர்ச்சி ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்றாரு? ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நாங்க கொடுப்போம்னு சொல்றாரு. இதுக்கெல்லாம் நாளைக்கு பதில் சொல்லணும். நாம சொல்லுகிற சொல்லுக்கு நாம் கட்டுப்பட்டவர்கள், நாம் சொன்னதை செய்து காட்ட வேண்டிய பொறுப்புல இருக்கிறவர்கள். நம்ம என்ன bjp சங்கிங்களா? பதினஞ்சு லட்சம் கொடுப்பேன்னு எப்பங்க சொன்னாருன்னு கேட்கிறானுங்க. வெக்கம் இல்லாம தைரியமா கேட்கிறாங்க, எப்பங்க சொன்னோம்? எல்லாம் மேடைக்கு மேடை பேசினாங்க. இன்னைக்கு நாங்க சொல்லவே இல்லையேன்ட்டாங்க. சுவிட்சர்லாந்து போ பேங்க்ல இருக்கிற பணத்தை எடுத்துக்கிட்டு வருவோம் நாங்க. இப்ப கேட்டா அப்படி ஒரு பேங்க் இருக்கிறதே எங்களுக்கு தெரியாதுன்றோம். நம்ம அப்படி இல்லை. இன்னைக்கு இங்க நிறைய இடஒதுக்கீட்டுல பயன் பெற்றவர்கள் இருக்கீங்க. இடஒதுக்கீடு வேணுமா வேணாமான்னெல்லாம் இன்னைக்கு பேசுறாங்க. ஆனா என்ன செய்யணும்? மக்கள் வந்து எவ்வளவு பேர் படிச்சிருக்காங்க, ஒவ்வொரு ஜாதியில ஒவ்வொரு சமூகத்துல எவ்வளவு பேர் வேலையில இருக்காங்க, இந்த கணக்கெடுப்பு வேணுமா வேண்டாமா? அதுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்றோம். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஜாதி வாரியாக கணக்கெடுப்போம். யார் எவ்வளவு படிச்சிருக்காங்கிறத வச்சு முன்னேறியவர்கள் யார், இன்னும் வசதியும் சலுகையும் வேண்டியவர்கள் யார், முன்னுரிமை வேண்டியவர்கள் யாருன்னு அதை வச்சு முடிவு பண்ணுவோம்னு சொல்றார். நீட்டு தேர்வு இன்னைக்கு வந்து நடக்கிற தற்கொலைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. சில பேர் கேட்டாங்க, என்னங்க ராஜஸ்தான்ல இருக்கவங்கெல்லாம் பாஸ் பண்றாங்க, உங்க தமிழ்நாட்டு பசங்கள்லாம் நல்லா படிக்கிறவங்களாச்சே, ஏன் அவங்களால பாஸ் பண்ண முடியலன்னா இவங்க படிச்சுட்டு போய் எழுதுறாங்க, அங்க பணம் கட்டிட்டு பாஸ் பண்றான். வசூல் ராஜா எம்பிபிஎஸ் மாதிரி பணம் கட்டுற ஒருத்தர் பரீட்சை எழுதுறது வேற யாரோ. அது மட்டுமல்ல, இவங்க வந்து தரமான கல்வி யாருக்கு? அறுநூறு மார்க்குக்கு ஐநூறு நானூற்றம்பது வரைக்கும் எடுத்தவங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ் கிடைச்சிருச்சு, மெடிக்கல் காலேஜ் நீட்டில். நானூறு எடுத்த பசங்க பையனோ பொண்ணோ நானூறு மார்க் எடுத்தவங்க கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்கல, தனியார் காலேஜுக்கு போகணும்ல. முதல்லலாம் தனியார் கல்லூரியில் அரசு சீட்டுன்னு இருக்கும் ஐம்பது பர்சன்ட். அந்த ஐம்பது பர்சன்ட்டுக்கு ரொம்ப குறைஞ்ச கட்டணம். அப்போ நானூறு மார்க் எடுத்தவங்க அரசு கல்லூரிக்கு போக முடியலன்னா தனியார் கல்லூரியில் கவர்மெண்ட் கோட்டாவில் சேர முடியும். இன்னைக்கு அந்த கவர்மெண்ட் கோட்டாவுக்கு மோடி கவர்மெண்ட் வச்சிருக்கிற விலை ஆண்டுக்கு இருபது லட்சம். ஆண்டுக்கு இருபது லட்சம். அப்ப அஞ்சு ஆண்டுக்கு ஒரு கோடி பணம் மட்டும் கட்டணும். அதுக்கு சரியா இன்னொரு கோடி செலவு ஆகும். அப்ப ஐநூறு மார்க் நானூறு மார்க் வாங்கின பசங்க ஒரு கோடி ரூபா பணம் செலவு செய்ய முடியாட்டி அவன் மருத்துவக் கல்லூரிக்கு போக முடியாது. ஆனா நூத்தி இருபது மார்க் வாங்கின பையனோ பொண்ணோ அப்பா கிட்ட பணம் இருக்கு, அம்மா கிட்ட பணம் இருக்குன்னா அவங்க கொடுத்து சேர்ந்துக்க முடியும். அப்ப நானூறு மார்க் வாங்கினவனுக்கு இடம் இல்லை, நூத்தி இருபது மார்க் வாங்கினவங்களுக்கு மருத்துவக் கல்லூரியில இடம் கொடுக்கறது தான் நீட்டு தேர்வோட ரகசியம். இதுதான் இவங்க ஊழலை ஒழிக்கிற முறை. இதுக்கு நாம என்ன கேட்கிறோம்? நீங்க எங்கேயோ நடத்தி தொலைங்க, எங்க மாநிலத்துல வேண்டாம். நாங்க ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மருத்துவக் கல்லூரி கட்டி வச்சிருக்கோம். இந்த தமிழ்நாட்டு மருத்துவக் கல்லூரியில படிச்சுதான் எல்லா டாக்டருங்களும் வந்திருக்காங்க. நம்மளை ஆதரிக்கிற டாக்டரு, எதிர்க்கிற டாக்டரு, ஓரம் போ போற டாக்டர், எல்லா டாக்டரும் இந்த தமிழ்நாடு அரசினுடைய மருத்துவக் கல்லூரியில படிச்சவங்க தான். அப்ப எதுக்கு வச்சிருக்கோம்? இந்த மாவட்டத்தில் இருக்கிற பிள்ளைங்க படிக்கணும் தானே. அதனால நீங்க எங்க வேணா நடத்திக்கோங்க, தமிழ்நாட்டுக்கு விதிவிலக்கு கொடுங்க. ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்காரு, வெளியிட்டு பேசி இருக்கிறாரு, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்களிப்போம், மாநிலங்களுடைய உரிமைக்கு மரியாதை கொடுப்போம். இந்த கவர்னர்களுக்கு இருக்கிற எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அதிகாரம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் குறைப்போம். இதெல்லாம் வந்து இன்னைக்கு இந்தியா கூட்டணி கொடுக்கிற உத்தரவாதங்கள். அப்ப அவங்க வெற்றி பெற்றால்தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது, இந்தியாவுக்கு நல்லது. முக்கியமான கருத்து மூணாவது. முதல்ல ஏன் bjp வீட்டுக்கு போகணும், ரெண்டாவது ஏன் இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும், மூன்றாவது இந்த ஸ்ரீபெரும்புதூரினுடைய திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் ஐயா டி ஆர் பாலு அவர்கள் இந்த மாதிரி அரசியல் அனுபவம் வாய்ந்தவங்க நாடாளுமன்றத்தில் இருக்கணும், நின்று பேசணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற வேட்பாளர்கள்லயே நான் நினைக்கிறேன் அவர்தான் மிக அதிக அனுபவம் வாய்ந்தவர். பதினஞ்சு வயசுல திராவிட முன்னேற்ற கழகத்துல சேர்ந்தவர். இத்தனை ஆண்டுகள் அந்த இயக்கம் ஆட்சியில இருந்திருக்கு, ஆட்சியை இழந்திருக்கு, மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு, பல பொய் பழிகளை தாங்கி இருக்கு, ஏராளமான இழப்புகளை சந்திச்சிருக்கு. வளர்ச்சி, வெற்றி, வீழ்ச்சி எதுவாக இருந்தாலும் அந்த இயக்கத்தோடே இணைந்து இன்னைக்கு வரைக்கும் அதன் அங்கமாகி இருக்கிற தகுதி அவருக்கு உண்டு. இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தில் எதிரிகள் பயப்படும்படியாக பேசக்கூடிய ஒரு உறுப்பினர் அவர். எந்த கருத்தா இருந்தாலும் முடியாது உட்காரியா, அது பிரதமரா இருந்தா என்ன, அமித்ஷாவா இருந்தா, இன்னொருத்தரா இருந்தா என்ன, உட்காருங்க உட்காருங்க கேளுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரசியல் அனுபவம் வாய்ந்தவர். அவர் பெட்ரோல் துறை வந்து அமை அவருடைய கையில இருந்த அமைச்சராக அப்போ ஒரு முக்கியமான வேலை செஞ்சார். எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த பெட்ரோல் பங்கு கொடுக்குறாங்க இல்லையா, அதுல முப்பத்தி மூணு சதவிகிதம் பெண்களுக்கு கொடுத்தாருங்க. பெண்களுக்கு அரசு பதவியில கலைஞர் அவர்கள் இடஒதுக்கீடு கொண்டு வந்தார், முப்பது விழுக்காடு. கலைஞர் கொண்டு வந்த முப்பது விழுக்காடு பதவியில வேலைக்கு வந்தவங்க தான் இன்னைக்கு பெரிய அதிகாரிகளாக பெண்கள் இருக்காங்க. நீங்க போற எலக்ட்ரிசிட்டி போர்டு ஆபீஸ்லயோ, தாசில்தார் ஆபீஸ்லயோ, அரசு பள்ளியிலையோ, கலெக்டர் ஆபீஸ்லயோ பெண்களை வேலையில பாக்குறீங்கன்னா அது முழுக்க முழுக்க கலைஞர் அவர்கள் கொடுத்த அந்த திட்டம். அந்த முப்பத்தி மூணு விழுக்காடு சாதாரண பணியில மட்டுமல்ல, தொழில் துறையில பெட்ரோல் பங்க் நடத்துறதுல முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்கு கொடுக்கிறது அப்படிங்கிற திட்டத்தை நடைமுறைப்படுத்தியவர் ஐயா டி ஆர் பாலு அவர்கள். அது மட்டும் இல்ல, இந்த பாரதியார் பாட்டெல்லாம் கேட்டிருக்கீங்கல்ல, சிந்து நதியின் மிசை நிலவினிலே, அந்த பாட்டில் ஒரு வரி வரும், சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேடுருத்தி வீதி சமைப்போம்னு. நீ பாரதியார் அப்போ வந்து ஆர்எஸ்எஸ்ல சேரலைன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா அவரையும் ஒரு வழி பண்ணிட்டு இருப்பாங்க. சேதுவை மேடுருத்தி அந்த இடத்துல பாலம் போடுறது தான் சேது சமுத்திர திட்டம். அதை கிட்டத்தட்ட முடிக்கிற இடம் வரைக்கும் கொண்டு வந்து அந்த தூத்துக்குடி துறைமுகத்தை ஒரு உலக முக்கியத்துவம் வாய்ந்த துறைமுகமாக மாற்றி இருப்பார். அன்னைக்கு ஒரு கேஸை போட்டு சுப்ரீம் கோர்ட்ல தடை வாங்கி இந்த தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்தை தடுத்தவர்கள் சங்கிகள்.
அதை சாதித்து காட்டுகிற வாய்ப்பு அவருக்கு தான் உண்டு. இந்த தமிழ்நாட்டில் மட்டுமில்லைங்க, இந்தியாவிலேயே இந்த bjp திட்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த நெடுஞ்சாலைகளை இவ்வளவு சிறப்பாக போட்டதில் அவருடைய பங்கு தான் மிகப்பெரிய பங்கு. ஏன்னா ஆட்சியில் இருக்கிறது பதவியில் இருக்கிறது மட்டும் இல்லைங்க, மிசா காலத்தில் ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்தார். எத்தனை முறை கைது செய்யப்பட்டிருக்கார். இது இன்னமும் பாராளுமன்ற உறுப்பினராக அவங்களுக்கு ஒரு நிதி இருக்கு, எம்பி ஃபண்டுன்னு. அந்த எம்பி ஃபண்டு அந்த தொகுதியில் இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு, தண்ணி வசதிக்கு, பார்க்குக்கு இதுக்கெல்லாம் கொடுத்தா, இவங்க லெட்ரு கொடுத்தா அது நேராக போயிடும், நடுவில் யாரும் வாங்க முடியாது. அந்த ஃபண்டை அக்கறையோடு பயன்படுத்துகிறவங்க கொஞ்சம் பேர். அதில் மொத்த நிதியையும் தன் தொகுதிக்காக செலவழிக்கிறவர் ஐயா டி ஆர் பாலு அவர்கள். அப்படி ஒருத்தர் நம்ம தொகுதிக்காக திரும்ப திரும்ப அந்த நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பது மட்டுமல்ல, அந்த தொகுதியினுடைய மக்களுக்காக வளர்ச்சிக்காக அவருடைய உழைப்பும் பங்கும் தேவை. அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த நாட்டுக்கு ஆபத்தான தத்துவத்தை கொண்டிருக்கிற bjp யும் அதன் கூட்டணி கட்சிகளும் அடிமட்டத்தோடு மண்ணை கவ வேண்டும். இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளப்பரிய வெற்றியை பெறும், பெற வேண்டும். இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற கணக்கு வழக்கெல்லாம் சும்மா அப்படி ஊதுறாங்க, பலூன் ஊதுற மாதிரி. நானூறு, நானூற்றி இருபது, ஃபோர் டுவெண்ட்டிங்கிறது வேற, அது தெரிஞ்ச விஷயம். ஆனால் ஃபோர் டுவெண்ட்டி சீட்டு கிடையாது. அப்புறமா நீங்கள் ஜெயிலுக்கு போகிற கேஸாக இருக்கலாம். அந்த நானூறு இதெல்லாம் வந்து பலூன். இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் அவங்க நினைச்ச மாதிரி இல்லை, பீகார் அவங்க நினைச்ச மாதிரி இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸோட அகிலேஷ் யாதவ் சேர்ந்து நிற்கிறாரு, அங்க வெற்றி களம் மாறுது. பீகார்ல லாலு பிரசாத் அவர்களுடைய மகன் தேஜஸ்வி, அவர் இளம் தலைவர், அவர் வந்து காங்கிரஸோட நிற்கிறாரு. இவங்க எதெல்லாம் கோட்டைன்னு நினைச்சாங்களோ அதெல்லாம் இன்னைக்கு மாறிடுச்சு. ஆனா இங்க மட்டும் அப்படியே இந்த சினிமா காட்டுற மாதிரி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது பெரிய பலூன் தான். கடைசியா ஒன்னே ஒன்று சொல்லி முடிக்கிறேன். திராவிடர் கழக தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் எப்பயும் இந்த மாதிரி எதிரி ஆ ஊ அப்படின்லாம் பேசும்போது ஒரே ஒரு கருத்தை சொல்லுவார். அவங்க என்ன வேணா பேசட்டும், அவங்க பண்றது வந்து பொய் பிரச்சாரம். பொய் பிரச்சாரம் பலூன் மாதிரி பெருசா வரும். நம்ம கையில் இருக்கிற ஓட்டு இருக்குல்ல, அது ஒரு சின்ன குண்டூசி மாதிரி, சின்ன குண்டூசி தான், பலூன் பெருசு. குண்டூசியை வச்சா கதை முடிஞ்சுது. அந்த குண்டூசி தான் நம்முடைய வாக்குகள், நம்முடைய பிரச்சாரம். இதன் மூலமாக நம்ம ஒவ்வொருவரும் இந்த சின்ன மயக்கம் யாருக்காவது இருக்குன்னா முதல்ல அவங்கள தெளிய வச்சிடணும். அதுக்கு நம்ம பொறுப்பெடுத்து பொறுமையாக அவங்களுக்கு உண்மையை உணர வைத்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்கிற தேர்தல் இந்தியாவினுடைய வரலாற்றை மாற்றுகிற தேர்தல். இந்தியாவின் இரண்டாவது சுதந்திர போர்னு எமர்ஜென்சியை சொன்னாங்க. இது அதைவிட பெரிய போராக இருக்கிறது. இந்த அக்கப்போர்களிடம் இருந்து நமக்கு விடுதலை வேண்டுமென்றால் இந்த தேர்தலை சரியான முறையில் பயன்படுத்தி இந்தியாவை காப்பாற்ற வேண்டிய கடமை திராவிடர்களாகிய நமக்கு இருக்கிறது என்று சொல்லி இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.